தேர்தலில் என்ன அயோக்கியத்தன அரசியலை இவன் செஞ்சான்னு நமக்கு தெரியும். இந்த ஓட்டர் மிஷின், இந்த EVM அப்படிங்கிற மிஷினை வச்சு இன்னைக்கு நாடு முழுக்க அயோக்கியத்தனங்களை மேற்கொண்டு தொடர்ச்சியா ஆட்சியில 3 முறைக்கு மேல இருக்கிறான். அப்ப மீண்டும் இந்த மக்களுக்கு எதிரான ஒரு மிக குறிப்பா இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கான உரிமைகளை அல்லது இந்த பூர்வக்குடி மக்களுக்காகவும் இந்த சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக இவன் வந்து ஒரு அரசை நிறுவுவதற்கு இந்த மதசார்பற்ற நாட்டை ஒரு மத சார்புள்ள நாடாக அல்லது இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கான இந்த RSS BJP அஜெண்டாக்காக இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிற ஒரு யுக்தி தான் இந்த SIR அப்படிங்கிற ஒரு திட்டம். இவன் கோல்வார்க்கரனுடைய, ஹெட்கேவாரனுடைய, சாவர்கரனுடைய சிந்தனையை இந்த இந்து ராஷ்டிரம் அமைப்போம் அல்லது இந்து மக்கள் இந்து பெரும்பான்மையை நிலைநிறுத்துவதற்காக இவன் ஒரு சட்ட திருத்தத்தை ஒவ்வொரு முறையும் கொண்டு வரான். CAA போன்ற தொடர்ச்சியான நடவடிக்கையின் மூலம் இந்த குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு வேலை.